அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி மற்றும் இலக்கு மின்னிதழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாங்கள் தாயகம் மட்டக்களப்பில் இருந்து திருமிகு பாக்கிய செல்வம் அரியநேந்திரன் அவர்களை அழைத்து வந்திருக்கிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இன்றைக்கு நாங்கள் முக்கியமா பேச எடுத்த விடயம் உங்களோட தரப்பிலிருந்து தான் நீங்கள் ஒரு சிறிய ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தீர்கள், அல்லது ஒரு ஃப்ளையர் ஒன்று, ஒரு பதாதை ஒன்று பார்த்திருந்தோம். சங்கின்றி வீடில்லை. இன்றைக்கு வீடே ஒரு தந்தை செல்வா அவர்களால் கட்டி எழுப்பப்பட்ட அத்திவாரம் போடப்பட்ட மிக இறுக்கமான ஒரு வீடொன்று இன்று ஆடிக்கொண்டு இருக்கின்றது. அந்த வீட்டையே இன்று தாங்கி பிடிக்கும் அளவிலே சங்குதான் இருக்கின்றது என்ற ஒரு கூற்றொன்று நீங்கள் வெளியிட்டிருந்தீர்கள். அது பற்றி நாங்கள் பேசுவோம். இன்று வீடு எந்த அளவுக்கு ஆடுகின்றது, சங்கு ஊதினால் அது எப்படி அது பாதுகாக்கப்படும் என்பதை பற்றி சொல்லுங்கள்.
உண்மையிலே சங்கு அல்லது வீடு என்கின்ற விடயம் வந்து மாதம் 21ஆம் தேதி இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு தமிழ் பொது வேட்பாளராக பலரின் வேண்டுகோளுக்கிணங்க நான் அதிலே போட்டியிட்டிருந்தேன். அந்த சங்கு சின்னத்தை சுயேட்சை சின்னமாக நான் தான் தேர்தல் திணைக்களத்திலே அதை எடுத்திருந்தேன். உண்மையிலே அதுக்கு உரிமை கோரக்கூடியவர் நான் மாத்திரம்தான். அவை அதன் மூலமாக என்னை ஆதரித்த 7 தமிழ் தேசிய கட்சிகள் உட்பட பல்வேறுபட்ட சிவில் அமைப்புகள், பல்கலைக்கழக மாணவர்கள் என்று எல்லோருமாக அந்த தேர்தல் பிரச்சாரம் செய்து நான் 22,636 வாக்குகளை பெற்றிருந்தேன். பெற்றதற்கு பிறகு, தேர்தல் முடிந்ததற்கு பிறகு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்கின்ற குத்துவிளக்கு சின்னத்திலே இருந்தவர்கள் இந்த தேர்தல் சங்கு சின்னத்தை அவர்கள் தேர்தல் கட்சி சின்னமாக தேர்தல் திணைக்களத்திலே அதை பெற்றுவிட்டார். இதில் இருக்கின்ற விடயம் என்னவென்றால், அந்த தமிழ் பொது வேட்பாளராக நான் போட்டியிட்ட போது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய சுதந்திரன் அணி எனக்கு எதிராக பல பிரச்சாரங்களை செய்திருந்தார்கள். அதில் எனது பெயரை குறிப்பிடாமல் சங்கை சின்னத்தை மிகவும் கேவலப்படுத்தித்தான் அந்த பிரச்சாரங்கள் மேற்கொண்டிருந்தார்கள் பல இடங்களிலே. சங்கு குழி தோண்டப்படும் அல்லது சங்கு ஊதுகிறார்கள் என்ற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய சுமந்திரன் அணி அவர்கள். அது ஒரு விடயமாக இருந்தது. ஆனால் இப்பொழுதோ தேர்தல் முடிஞ்சு ஜனாதிபதி தேர்தல் முடிவுற்றது. அதற்கு பிறகு பாராளுமன்ற பொதுத் தேர்தல் இடம்பெற்றது. அதற்கு பிறகு உள்ளூராட்சி சபை தேர்தலும் இடம்பெற்றிருக்கின்றது. அதற்கு பிறகு பல்வேறுபட்ட சந்திப்புகளுக்கு பிறகு இப்பொழுது கடந்த மாதம் ஏற்பட்ட சந்திப்பிலே இப்பொழுது அந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்கின்ற அந்த அமைப்போடு அதில் இருக்கின்ற சங்கு சின்னத்துறை சேர்ந்தும் இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய பதில் தலைவர், பதில் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய சுமந்திரன் அவர்கள், பதில் செயல் தலைவராக இருக்கக்கூடிய சி.வி. சிவஞானம் ஐயா அவர்கள் இணைந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதிலே குறிப்பாக வெளியிலே வருகின்ற செய்தி என்னவென்றால், எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தல் ஒன்று இடம்பெறுமாக இருந்தால் இணைந்து போட்டியிடுவது என்பது ஒரு விடயம். அதைவிட மேற்கொண்டு செல்லுகின்ற தமிழ் தேசிய அரசியலை ஒரு அரசியல் ரீதியாக முன்னெடுப்பது, மாகாண சபை தேர்தலுக்கான விடயங்களை கையாள்வது, புதிய அரசியல் யாப்பை வருகின்ற போது அதிலே கையாளுகின்ற விடயங்களை, வடகிழக்கிலே இப்பொழுது இருக்கின்ற சமகாலத்தில் இருக்கக்கூடிய அபிவிருத்தி தொடர்பான விடயங்களை கையாள்வது என்ற விடயங்களைத்தான் அதிலே கூறப்பட்டிருந்தது. இதிலே இப்ப நாங்கள் கேட்கின்ற விடயம் என்னவென்றால், சங்கு என்பதை ஒரு அவமானப்படுத்தி ஒரு கேலியாக பார்த்தவர்கள் இன்று சங்குலே தங்கி இருக்கின்ற ஒரு நிலைமை இலங்கை தமிழ் கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்திருக்கின்றது என்ற விடயத்தை தான் பல்வேறுபட்ட தரப்பு. நான் அந்த அந்த பதிவு எனக்கு வந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டிருந்தேன். அவ்வாறான பதிவுகள் இப்பொழுது தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த ஒரு விடயமாகத்தான் இப்பொழுது அதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
இல்ல, சங்கு சின்னத்திலே வந்து பொது வேட்பாளராக நீங்க நின்ற பொழுது வந்து சுமந்திரன் கூட பல பொது மேடைகளில் சங்குக்கு எதிராக முதலில் வேலை செய்பவர் நானாகத்தான் இருப்பேன் என்று கூட முழக்கமிட்டிருந்தார். அந்த நேரத்தில் எங்களுக்கு இன்று ஞாபகம் இருக்கின்றது. அந்த அப்படி பேசிய சுமந்திரன் வந்து இன்று ஒரு சங்கினுடைய ஆதரவை தேடி நிற்க வேண்டிய காலகட்டத்திற்கு வந்திருக்கின்றார் என்பது கூட ஒரு முக்கியமான விடயம் இல்லையா ஐயா?
நிச்சயம் நிச்சயமாக நிச்சயமாக. அதில் ஒன்று பார்க்கக்கூடிய விடயம் இருக்கின்றது என்னவென்றால், தமிழ் பொது வேட்பாளராக இருக்கக்கூடிய அரியநேத்திரனுக்கு எதிராக பிரச்சாரம் செய்யவில்லை அவர்கள். அந்த சின்னத்தை வச்சுத்தான் பிரச்சாரம் செய்தார்கள். சங்கை நாங்கள் தோக்கடிப்போம், சங்கை தோக்கடிப்போம், சங்கை தோக்கடிப்போம் என்று.
ம்
ஆனால் சங்கில் நான் கேட்டதன் படிதான் 2,26,000 வாக்குகளை பெற்றதன் நிமித்தம்தான் அந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு அதனை ஒரு பிரச்சாரத்துக்கு எடுத்தது. இப்பொழுது அந்த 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 சுமந்திரன் அவர்கள் நீங்கள் கூறியது போன்று எந்த வகையில் அவமானப்படுத்தினாரோ இன்று அவரின் வீட்டிலே அந்த சங்கு போய் நிற்கின்றது.
ம்
அதுதான் உண்மை.
ம். அது அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு அந்த தமிழரசு கட்சியில் வந்து உங்களுக்கு ஒரு வார்னிங் கூட விடப்பட்டது, எச்சரிக்கை வந்து உங்களுக்கு அந்த ஒரு ஒழுங்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று. அது அப்படி ஒழுங்காற்று நடவடிக்கை எடுத்தார்களா?
ஒழுங்காற்று நடவடிக்கை எடுக்கவில்லை. விளக்கம் கேட்டு கடிதம் அனுப்பப்பட்டது. அது எப்பொழுது அனுப்பப்பட்டது என்றால், செப்டம்பர் மாதம் நான் தேர்தலிலே போட்டியிடுவதற்கு 14 நாட்களுக்கு முன்பு அந்த நான் நினைக்கிறேன் 14ஆம் தேதி, செப்டம்பர் 14ஆம் தேதி அந்த கடிதம் எனக்கு வந்தது. அதற்கான பதிலை நான் அனுப்பியிருந்தேன். இதுவரை அந்த கடிதத்துக்கான விளக்கம் நான் கோரிய அந்த விளக்கம் கொடுத்த விளக்கத்துக்கு இதுவரை பதில் கிடைக்கவில்லை. ஆனால் பதில் கிடைக்கவில்லை, பதில் செயலாளர் மாறிவிட்டார். எனக்கு கடிதம் அனுப்புகிற பதில் செயலாளர் நம்பர் 1 இப்பொழுது இருக்கின்ற வவுனியாவில் இருக்கக்கூடிய சத்தியலிங்கம் தான் முதலாவது பதில் செயலாளர்.
சத்தியலிங்கம். ஆமா.
அது முதலாவது பொதுச் செயலாளர். இப்பொழுது இரண்டாவது பொதுச் செயலாளராக வந்திருக்கின்றவர் சுமந்திரன். ஆகவே இரண்டு பொதுச் செயலாளரிடமிருந்தும் கடிதம் வரவில்லை. ஏற்கனவே தலைவராக இருந்தவர் எங்கள் மாவை சேனாதிராஜா அண்ணன், இப்பொழுது பதில் தலைவராக இருக்கின்றவர் GVK Sivagnanam ஐயா அவர்கள். ஆகவே இந்த பதில் பதவிகள் தான் இருக்கின்றதை தவிர நான் போட்ட கடிதத்துக்கு பதில் எதுவும் கிடைக்கவில்லை. அதுதான் உண்மை.
அப்ப ஆக மொத்தம் ஒரு இறுகிய அத்திவாரம் போடப்பட்ட இந்த வீடு வந்து தமிழரசு கட்சி என்பது வந்து ஒரு சரியான அத்திவாரம் இல்லாமல் ஒரு தலைவர் கூட இல்லாமல் தான் இன்று இயங்குகின்றது என்றுதான் கூற வேண்டிய ஒரு நகைப்புக்கிடமான நிலையில் இருக்கின்றது.
நிச்சயமாக 70 கட்சிகள் ஏறக்குறைய இலங்கையில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. 69 கட்சிக்கு நிரந்தர தலைவர் இருக்கின்றார்கள், நிரந்தர பொதுச் செயலாளர் இருக்கின்றார்கள். இது ஒரு தாய் கட்சியாக 49ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் இந்த 18ஆம் தேதியோட 77 வருடங்களை தாண்டி இருக்கின்றது. எதிர்வருகின்ற 2029 80 வயதை தாண்டுகின்றது இந்த இலங்கை தமிழ் கட்சியின் வரலாறு. ஆனால் ஒரு 2 வருடங்களாக தலைவர் இல்லாமல், நிரந்தர தலைவர் இல்லாமல், நிரந்தர செயலாளர் இல்லாமல் ஒரு அந்தரத்திலே இந்த கட்சி இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதுதான் உண்மை.
நாரதர் போகும் இடமெல்லாம் இடகம் எல்லாம் கலகமாக இருக்கும். ஆனால் நாரதர் கலகம் வந்து வெற்றியில் முடியும் என்று சொல்வார்கள். சுமந்திரனுடைய வரவு தமிழரசு கட்சிகள் ஒரு சகுனியாக பார்க்கலாமா?
நிச்சயமாக தமிழ் தேசிய அரசியல் 2010ஆம் ஆண்டுக்கு பிறகு நீங்க பார்த்திருப்பீர்கள், விடுதலை புலிகள் மௌனித்ததும் 2009 மே 18. அதுக்கு பிறகுதான் இந்த 2010 தேர்தல் இடம்பெற்றது. அந்த தேர்தலில் தான் கௌரவ சட்டத்தரணி சுமந்திரன் அவர்கள் தேசிய பட்டியலிலே உள்வாங்கப்படுகின்றார். நீங்கள் அதில் ஒன்றை பார்க்க வேணும். 2010ஆம் ஆண்டு தேர்தல் விஞ்ஞாபனத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பில் தெளிவாக அதில் எழுதப்பட்டிருந்தது என்னவென்றால், விடுதலை புலிகள் மௌனத்திற்கு பிறகு வடகிழக்கில் இருக்கக்கூடிய சகல அபிவிருத்தி பணிகளும் அரசியல் தீர்வு தொடர்பாக தேசமாக மக்களை திரட்டி அணி திரட்டி ஒரு அணியிலே நாங்கள் ஒரு இந்த கட்சியை வளர்த்து ஒரு தமிழ் தேசியத்தை பலப்படுத்துவோம் என்று 2010ஆம் ஆண்டு தேர்தல் விஞ்ஞாபனத்திலே போடப்பட்டிருக்கின்றது, எழுதப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த 2010ஆம் ஆண்டிலிருந்து இந்த 16 வருடங்களும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கின்றவர்களோ அல்லது இப்பொழுது இருக்கின்ற 10-12 கட்சிகளாக இருக்கின்ற எவருமே ஒரு தேசமாக கட்டி மக்களை அணி திரட்டுகின்ற ஒரு விடயங்களில் முன்னெடுக்கவில்லை. எல்லோருமே பதவிக்காகவும் கதிரைக்காகவும் அடுத்த தேர்தலில் நாம் எப்பொழுது ஆட்சியை கதிரையை பிடிக்கலாம் என்கின்றதற்காகத்தான் இந்த கூட்டுக்களும் இருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் பார்க்கின்ற அந்த கூட்டு என்பது கூட நாங்கள் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு தமிழ் தேசியத்துக்காக அல்லது அரசியலை முன்னெடுப்பதற்காக அல்ல. எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தல் இடம்பெறுமாக இருந்தால் அதிலே ஆசனங்களை படித்து எவ்வாறு கதிரையை தக்க வைக்கலாம் என்கின்ற ஒரு விடயத்துக்காக கூட்டாகத்தான் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது.
இல்லை, அங்கு தாயகத்தில் ஒரு செயற்பாட்டாளருடன் பேசிய பொழுது அவர் சொன்னார், இங்குள்ள அரசியல்வாதிகள், நாங்கள் இங்குள்ள அரசியல்வாதிகளுடைய நிலைப்பாடுகள் என்னென்று கேட்கும் பொழுது அவர் சிரித்து விட்டு வலுவோம் நல்ல ஒரு ஒரு சுவாரஸ்யமாக கூறியிருந்தார். இங்குள்ள அரசியல்வாதிகளான ஒரு சின்ன ஒரு சிரிப்பொன்று சிரித்தார். சிரித்துவிட்டு கூறினார்னா, இங்குள்ளவர்கள் எல்லாம் மண்ணாசையும் பெண்ணாசையும் பொன்னாசையும் பிடித்தவர்களாக தான் இருக்கின்றார்கள். எங்களுடைய மண்ணை எப்படி மீட்பதென்று கூட அவர்கள் சிந்திப்பதில்லை.
நிச்சயமாக அவர் சொல்றது சரியாக தான் இருக்கும்.
<laughs> அதாவது இப்போ நீங்கள் இந்த தமிழரசு கட்சியில வந்து இப்ப சுமந்திரன் வந்த பிறகு அதுக்குள்ளே கணக்க குழப்பங்கள், மாவை சேனாதிராஜா ஐயாவினுடைய இறுதி சடங்கில் கூட வந்து அவர்கள் குடும்பத்தினரே ஒரு குறிப்பிட்ட நபர்களுடைய படங்களை அந்த வீட்டில் அடைத்து இவர்கள் இங்கு வரக்கூடாது என்று பெரிய அளவிலே ஒரு போஸ்டர் ஒன்று போட்டிருந்தார்கள். அதுல இவருடைய படம் ஒரு படமாக இருந்தது. ஆனா இவர் வந்த பிறகு எல்லா கட்சிகளை பார்த்த, முக்கியமாக தமிழரசு கட்சியை பார்த்தீங்கன்னா அதிலே கணக்க உடவுகள், கணக்க சிக்கல்கள், கணக்க இழுபறிகள், ஒரு தமிழ் தேசியம் சார்ந்து வேலை செய்வதாக கொஞ்சம் கூட தெரியவில்லை. அவருடன் சுற்றி நிற்கின்ற நபர்களும் இவர்களுக்கு யாழ்ரா போறவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். இப்ப இந்த நிலை மாறும் என்று நீங்க நினைக்கின்றீர்களா? இப்பொழுது பாத்தீங்களா, சுமந்திரன் ஐயா வந்து இப்ப அரசியல் களத்திலே மக்களால் நிராகரிக்கப்பட்டவராகத்தான் இருக்கின்றார்.
இல்லை, இந்த நிலை
அவர் திருப்பி அந்த அரசியல் அந்த இடத்தை பிடிப்பதற்கு பல முனைகளில் வேலை செய்து கொண்டு வருகின்றார். இந்த நிலை மாறி இவர் அகற்றப்பட்டு ஒரு முக்கியமா தமிழ் தேசியம் சார்ந்து வேலை செய்யக்கூடிய இளையவர்களை ஏன் கொண்டு வர முடியாமல் இப்பொழுது தவிக்கின்றீர்கள்?
நிச்சயமாக இல்லை, இதில் தவிக்கின்றீர்கள் என்பதை விட இதில் நாங்கள் பார்க்கக்கூடிய என்னவென்றால், நாங்கள் தமிழ் தேசிய ஏனைய கட்சிகளையும் இலங்கை தமிழ் கட்சியையும் பற்றி காட்சி கொண்டிருக்கின்றோம். இது மிக முக்கியமாக இருக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், இலங்கை தமிழரசு கட்சியை இரண்டு அணிகளாக இருக்கு. உங்களுக்கு தெரியும், 2024 ஜனவரி மாதம் 21ஆம் தேதி தலைவர் தெரிவு ஒரு வாக்கெடுப்பு மூலமாக ஜனநாயக ரீதியாக இடம்பெற்றது. அதற்கு பிறகு 2024 ஜனவரி 27ஆம் தேதி இந்த பொதுச்சபையும் ஏனைய தெரிவுகளும் இடம்பெறுகின்ற போதுதான் இந்த முரண்பாடு ஏற்பட்டது. இந்த முரண்பாடு இன்று இரண்டு வழக்குகள் இரண்டு இடங்களிலே, யாழ் மாவட்டத்தில் ஒரு வழக்கு, திருகோணமலையிலே ஒரு வழக்கு சென்று இப்பொழுது ஏறக்குறைய எதிர்வருகின்ற ஜனவரி வரப்போகுது 2026 ஜனவரி 27 வருமாக இருந்தால் சரியாக 2 வருடங்கள் இந்த மாநாடு இடம்பெறவில்லை. அந்த ஒரு பிளவு என்பது, அந்த கட்சிக்குள் இருக்கின்ற அந்த உள் முரண்பாடு என்பதுதான் இப்பொழுது வெளியிலே இப்பொழுது தேர்தல் அரசியல், இப்பொழுது 2 தேர்தலை சந்தித்திருக்கின்றோம் நாங்கள். ஒன்று பாராளுமன்ற தேர்தல், அல்லது உள்ளூராட்சி சபை தேர்தல். அதை நாங்கள் எப்படி பார்க்கின்றோம் என்றால், ஏதோ தேர்தலிலே கேட்டு தமிழரசு கட்சியை தக்க வைத்திருக்கின்றோமே தவிர மனதார அல்லது ஒரு கட்சி ரீதியாக அல்ல, தங்கள் பதவிக்காக வாக்குகளை எடுத்து இப்பொழுது வெற்றி பெற்றிருக்கின்றோம். அதுதான் உண்மையில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் நீங்கள் கூறியது போன்று இன்னும் ஒரு காலத்தில் இது செய்ய வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக நீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்குகள் ஏதோ ஒரு வகையில் ஒன்றில் தீர்ப்பு சொல்லப்பட வேண்டும், அல்லது அந்த வழக்கை மீளப்பெற வேண்டும். இந்த ரெண்டு விடயங்களையும் எடுத்து இந்த இரண்டு விடயங்களுக்கும் ஒரு விடயங்களுக்கு சரியாக வருமாக இருந்தால் 17வது தேசிய மாநாடு நடைபெறும்.
பரவாயில்ல.
அந்த 17வது தேசிய மாநாட்டில் மீண்டும் தலைவர் தெரிவும் மத்திய குழுவும் பொதுச் செயலாளரும் ஏனையவர்களும் தெரிவு செய்தார்களாக இருந்தால் ஒற்றுமையாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அப்ப அந்த விடயம் இல்லாமல் இருக்குமாக இருந்தால் 2029 அடுத்த பாராளுமன்ற தேர்தல் வரை இது இழுவறிவாக இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக 2029 பாராளுமன்ற பொது தேர்தலிலே இப்பொழுது இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது இலங்கை தமிழ் கட்சி உறுப்பினர் எவருமே இந்த பதில் செயலாளர் பதில் பொது தலைவருக்கு கீழ் வேட்பு பதிவில் கையொப்பமிட மாட்டார்கள். இதை நான் இன்று கூறுகின்றேன், வேணுமென்றால் எழுதி வையுங்கள். ஆகவே அதனுடன் அந்த 80 வயதுடன் இலங்கை தமிழ் கட்சியை காணாமல் ஆக்கப்படும். ஆகவே இதை இப்பொழுது இருக்கின்ற அந்த பதில் தலைவர் பதில் செயலாளர் உணர்ந்து அதுக்கிடையில் இதுக்கான ஒரு தற்காப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எனது அபிப்பிராயம்.
அதான் கட்சிக்குள்ளே இருக்கின்ற உள்ளக முரண்பாடுகளை தீர்க்க முடியாதவர்கள் எங்கள் தேசத்தின் பிரச்சனைகளை எப்படி தீர்க்கப் போகின்றார்கள் என்ற பெரிய ஒரு கேள்விக்குறியுடன் கட்சியை சந்தி கிழித்து விட்டார்கள் என்ற ஒரு நகைப்பான சொல்லாடலுடனும் அடுத்த ஒரு கேள்வி ஒன்று உங்களுக்கு சமகாலத்தில் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழ்நாடு சென்று தமிழ்நாடு அரசு தலைவர்களை சந்தித்திருக்கின்றார்கள். தமிழ்நாட்டிலே எல்லா அரசியல் கட்சிகளையும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கூட சந்தித்திருக்கின்றார்கள். இந்த இவர்களுடைய இந்த இந்த தமிழ்நாட்டுக்காக சென்ற இந்த விடயம் பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? நீங்கள் இப்ப தமிழரசு கட்சி என்று பார்க்காமல் ஒரு பொதுமகனாக உங்களுடைய பார்வையில் நீங்களும் நீண்ட கால ஒரு அரசியல் இருக்கின்றபடியால் நீங்கள் இவர்கள் சென்றதை விட்டு நீங்கள் அதை எப்படி பார்க்கின்றீர்கள்? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அந்த ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்துல 2 தீர்மானங்கள் சட்டமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டது. அப்ப கூறுங்கள், உங்களுடைய கருத்தை கூறுங்கள்.
நிறைவேற்றப்பட்டது. உண்மையிலே இப்பொழுது அந்த இவங்கள் தமிழ்நாட்டுக்கு சென்றது விடயம் என்னவென்றால் 2026ஆம் ஆண்டு தேர்தல் வர இருக்கின்றது. அந்த தேர்தலை மையமாக வைத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள், முதலமைச்சர் போன்றவர்களை சந்தித்து சில விடயங்களை கூற வேண்டும் என்ற விடயத்துக்காக சென்றிருக்கின்றார்கள். சென்றது நல்ல விடயம். ஆனால் கூறிய விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற போது சில முரண்பாடுகள் பல்வேறுபட்ட தரப்பில் இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் எனக்கும் சில கருத்து வேற்றுமைகள் இருக்கின்றது. ஏனென்றால் தமிழ்நாட்டை பொறுத்தவட்டில் ஏற்கனவே இருந்த ஒரு முதலமைச்சர் என்றால் அது ஜெயலலிதாவாக இருக்கலாம், அல்லது இப்பொழுது ஸ்டாலினா இருக்கலாம், அல்லது நாளைக்கு விஜயா கூட வரலாம், அல்லது இன்னொரு யாரோ வருகின்றார். வருகின்ற போது ஒரு நாட்டின் முதலமைச்சர் எடுத்த தீர்மானத்தை நாங்கள் வலுப்படுத்துகின்ற ஒரு விடயமாக இந்த பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருக்க வேண்டும் என்பது எனது தனிப்பட்ட கருத்தும் பலருடைய கருத்தும். ஆனால் அங்கே பேசப்பட்ட விடயங்கள் என்னவென்றால் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை வலியுறுத்துகின்ற போது ஏற்கனவே இருக்கின்ற அந்த கொள்கையை நாங்கள் கைவிட்டு விட்டோமா என்கின்ற ஒரு விடயம் கேள்வியாக வருகின்றது. அதனை ஒட்டித்தான் நான் நினைக்கின்றேன் அனைத்து உலக தமிழர் பேரவை என்று நினைக்கின்றேன். பல்வேறுபட்டவர்கள் அதுக்கு எதிராக ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார்கள். இந்த இவர்களின் சென்ற விடயம் கூறிய விடயங்கள் ஒரு பார்க்கின்ற போது ஒரு 16 வருட இடைவெளியில் விடுதலை புலிகள் மௌனத்துக்கு பிறகு இவ்வாறான ஒரு கட்சி ஒருமித்து சென்று பல்வேறு ஒரு 3-4 நாட்களுக்குள் சந்தித்து என்பது ஒரு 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 நல்ல விடயம், அதில் ஒரு மாற்று கருத்து இல்லை.
வரவேற்கத்தக்க வேண்டிய.
ஆமாம் ஆமாம்.
வரவேற்கத்தக்க, வேறெந்த கட்சியும் செய்யாது இவர்கள் செய்திருக்கின்றார்கள்.
ஆமாம்.
ஆனால் அந்த பேசப்பட்ட விடயங்களைத்தான் எங்களுக்கு சில கருத்து முரண்பாடுகள் ஏற்படுகின்ற போது அங்கே இருக்கின்றவர்கள், அது சரி, ஈழத்தில் இருக்கின்றவர்கள் அல்லது புலம்பெயர்ந்து வாழ்கின்றவர்கள் ஒரு பக்கம் வைத்துக் கொண்டிருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் இருக்கின்றவர்களே அதை குழப்புகின்ற விதமாக, அதை எதிர்க்கின்ற விடயமாக சில விடயங்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதை எந்த வகையில் இதை அடுத்த கட்டத்துக்கு இதை கொண்டு செல்ல வேண்டும் என்பது நான் நினைக்கவில்லை. 2026ஆம் ஆண்டு அங்கு நடக்கின்ற தேர்தலில் பெறுபவர்களை பொறுத்து தான் அதிலே அடுத்த கட்ட நடவடிக்கையை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது ஒரு விடயம். இப்பொழுது ஜெய்சங்கர் அவர்கள் இப்பொழுது நான் இப்ப பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே இப்பொழுது சந்திப்போட்டு இடம்பெற்றிருக்கின்றது. கொழும்பு இந்திய தூதரகத்திலே தமிழ் தேசிய கட்சிகள் வரவேற்கத்தக்க ஒரு விடயம். அதிலே 8 பேர் போயிருக்கின்றார்கள். 8 பேரும் அதிலே இலங்கை தமிழ் கட்சி சென்றிருக்கின்றது, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சென்றிருக்கின்றது, அடுத்தது தமிழ் டெலோ புலட் EPRLF எல்லாம் சேர்ந்து 8 பேர் சென்றிருக்கின்றார்கள்.
முன்னணி. டெலோ. EPRLF.
இந்த 8 பேரும் ஒரு ராஜதந்திரியை சந்தித்து என்பது நாங்கள் பாராட்ட வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு எங்களுக்குள்ளே பிரச்சனை இருந்தாலும் கூட ஒரு சர்வதேச ராஜதந்திரிகளை பார்க்கின்ற போது எல்லோரும் ஒருமித்து வருகின்றார்கள் என்ற ஒரு ஒரு கோட்பாடு இருக்கின்றது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்திய பிரதமர் அவர்கள் ஏற்கனவே கூறிய ஒரு விடயம் என்னவென்றால், நீங்கள் என்ன தீர்வை கொள்ளுகின்றீர்கள் என்றால் எல்லோரும் ஒருமித்த குரலில் ஒன்றை கூறுங்கள், உங்களுக்குள்ளே ஒரு புலவு இருக்கின்றது என்ற விடயத்தை நீங்கள் அறிந்திருப்பீர்கள்.
ம்.
ஒரு கடந்த 3-4 மாதங்களுக்கு முன்பு அதை கூறியிருந்தார். அதே கருத்தை தான் அப்பொழுது இருந்த ஜனாதிபதியாக கூடிய ரணில் விக்ரமசிங்கவும் கூறியிருந்தார். நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒன்றை கூறுங்கள் என்று எங்களே அந்த பந்தை தூக்கி போட்டிருந்தார்கள். ஆகவே இப்ப 8 பேர் முக்கியமாக இன்று சென்றவர்கள் ஜெய்சங்கர் அவர்கள், வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கருடன் கதைக்க சென்றவர்களை நாங்கள் பார்க்கின்ற போது இந்த 8 பேரும் ஒரு தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தி தமிழ் தேசியத்திலே ஒரு நாங்கள் மதிக்கக்கூடியவர்கள் தான்.
ம்.
8 தலைவர்கள் நான் சொல்லவில்லை, அந்த கட்சியை சொல்கின்றேன். அதில் இருக்கின்றவர்கள் சில.
ஆமாம்.
ஆகவே இது ஒரு நாங்கள் வரவேற்கத்தக்கதாக தான் நான் இதை பார்க்கின்றேன். ஆனால் அவர்கள் கேட்ட விடயத்திலே கூடியதாக கேட்டிருக்கின்றார்கள். உடனடியாக வடமாகாண தேர்தலை, மன்னிக்கவும், வடக்கு கிழக்கில் இருக்கின்ற மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்காக இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்குமாறு தான் அந்த முதலாவது கோரிக்கையாக இருந்தது. அதிலே சிலர் கூறுகிறார், ஒற்றையாட்சியை நாங்கள் ஏற்கவில்லை என்ற விடயத்தை கூறியிருக்கின்றார்கள். நல்ல விடயம். ஆகவே என்னை பொறுத்த மட்டில் என்ற தனிப்பட்ட கருத்தை கொண்டு நான் அந்த அனுபவத்தை கொண்டு நான் சொல்லுகின்றேன் என்னவென்றால், இலங்கை இந்திய ஒப்பந்தம் இப்பொழுது 1987 ஜூலை மாதம் 21ஆம் தேதி கொண்டு வரப்பட்டு இன்று 35 வருடங்கள் முடிந்து விட்டது.
ம்.
ஆகவே இந்தியாவுக்கு தெரியாமல் இல்லை. இப்ப இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை செயல்படுத்தாமல் இலங்கை அரசாங்கம் தட்டி கழிக்குது என்றால் அவர்கள் இதை எப்பவோ செய்திருக்க வேண்டியது, தேர்தலை எப்போ நடத்திருக்க வேண்டியது.
ம்.
அதுக்கான 13வது அழுத்தத்தில் இருக்கக்கூடிய அரசியலில் இருக்கக்கூடிய சகல அதிகாரத்தையும் கொடுப்பதற்கான அழுத்தத்தை அவர்கள் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் வருவார்கள், கதைப்பார்கள், படம் எடுப்பார்கள், ஊடகங்களிலே படம் வரும், திரும்பி செல்வார்கள், இன்னும் ஒரு தரம் வருவார்கள் என்று அந்த கோணத்தில் தான் இது செல்லுமா என்கின்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்கின்றது, சந்தேகம் இருக்கின்றது.
இல்லைன்னா இன்னொரு முக்கியமான விடயம் என்னென்றால் அண்ணா, இப்ப நீங்கள் குறிப்பிட்டபடி வந்து இந்திய வெளிவாரத்தை துறை அமைச்சரை வந்து இன்று சந்தித்திருக்கின்றார்கள். அவர் ஒரு முக்கியமான விஜய் சங்கர் அவர்கள். 8 கட்சிகளும் சந்தித்திருக்கின்றார்கள். நல்ல விடயம், நீங்க சொன்னது போன்று நல்ல விடயம். ஆனால் இந்த வடமாகாண சபை இந்த தேர்தல் அதுகள் பற்றித்தான் இவர்கள் பேசுகின்றார்கள். இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் இலங்கையிலே அதாவது யாழ்ப்பாண பலாலியிலே அமெரிக்காவினுடைய விமானம் வந்து தரையிறங்கும் அளவுக்கு அங்கு பூகோள அரசியல் மாற்றங்கள் நடைபெறுகின்றது. அமெரிக்கா மாறி, சீனா மாறி, இந்தியா மாறி ஒரு முக்கோண அரசியலுக்குள் இன்று ஈழத்தமிழர்களுடைய அரசியலும் அல்லாடி கொண்டிருக்கின்றது. இந்த பூகோள அரசியல் மாற்றத்தை பயன்படுத்தி, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இவர்கள் ஆக்கபூர்வமாக ராஜதந்திர ரீதியாக ஏன் இந்த நாடுகளிடம், இந்தியாவிடமோ இல்லை சைனாவிடம் யாரோ எங்களுக்கு ஒருவர் வந்து கண்டிப்பா எங்களுக்கு ஒரு தீர்வை தர வேண்டியவர்களாக தான் இருக்கலாம். அப்படி பார்க்க போனால் இந்தியா தான் எங்களுக்கு பக்கத்தில் இருக்கின்றார்கள். ஏற்கனவே நீங்கள் சொன்னது போன்று இந்த எங்களுடைய தீர்மானங்கள் அவர் கொண்டு வந்த 87ஆம் ஆண்டு கொண்டு வந்த இலங்கை இந்த ஒப்பந்தம் இருக்கின்றது. இது இந்த ஆகையினால இந்தியாவுக்கு ஒரு பெரும் கடமை இருக்கின்றது, பொறுப்பு இருக்கின்றது ஈழத்தமிழருக்கு விடிவை கொடுக்க. அப்ப இந்த பூகோள அரசியல் மாற்றங்களை கருத்தில் கொண்டாவது கூட இவர்களால் ஏன் எங்களுக்கு ஒரு தீர்வை தர சொல்லி ஒரு கருத்தை இவர்களால் முன்வைக்க முடியவில்லை?
என்னை பொறுத்த மட்டில் 2009ஆம் ஆண்டு மே 18க்கு முந்தியும் சரி பிந்தியும் சரி ஒரு தீர்வை தர வேண்டும் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு டெல்லிக்கு சென்றிருக்கின்றது. அப்பொழுது இருக்கின்ற பிரதமராக இருக்கலாம், இப்பொழுது இருக்கின்ற பிரதமராக இருக்கலாம், தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றார் என்பது உண்மை. ஆனால் இந்தியாவை பொறுத்த மட்டில் தனது நலனும் தனது பூகோள அரசியலில் இலங்கையில் இருக்கின்ற நலனையும் மையப்படுத்தித்தான் எந்த தீர்வையும் தருகின்றது தவிர இலங்கையில் இருக்கக்கூடிய எங்கள் தமிழ் ஈழத்தமிழர்களுக்கான ஒரு தீர்வை கொடுக்க வேண்டும் அல்லது ஈழத்தமிழர்களை தங்கள் இந்தியாவின் ஒரு அனுசரணையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றது அவர்களுக்கு இல்லை. அவர்கள் ஒன்றை புரிந்திருப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன். 2009 மே 18க்கு பிறகு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை தோல்வியுற அல்லது மௌனித்ததுக்கு பிற்பாடுதான் சீனாவின் ஆதிக்கம் இங்கே கூட இருக்கின்றது. ஆகவே இந்த சீனாவின் ஆதிக்கம் கூடுதலாக வருவதற்கு அவர்கள் தடுத்திருக்க வேண்டுமாக இருந்தால் தமிழீழ விடுதலை புலிகளை அவர்கள் மௌனிக்க சென்றிருக்க கூடாது, அந்த போராட்டத்தை அவர்கள் அழைத்திருப்பதற்கு நினைத்திருக்க கூடாது. ஆகவே இப்பொழுது அவர்களுக்கு ஒரு தேவை இருக்கின்றது. சீனாவும் ஒரு பக்கம் காலூன்றுகின்றது, இந்தியாவும் காலூன்றுகின்றது, அமெரிக்காவும் நீங்கள் கூறுகின்ற போது வருகின்றது, ஏனைய பாகிஸ்தானும் வருகின்றது. பல்வேறு நாடுகள் இங்கு ஒரு விளையாட்டு தளமாக, இது ஒரு விளையாட்டு மைதானமாக இப்பொழுது பார்க்கப்பட்டிருக்கின்றது. அதுக்கேற்ற மாதிரி இந்த அனர்த்தம் வந்ததுக்கு பிறகு அனர்த்தத்தை மையப்படுத்தி கருவியாக வைத்து பல நாடுகள் இதிலே பல்வேறுபட்ட உள்நுழைந்து சில நடவடிக்கைகளை அவர்கள் வருகின்றார்கள். நாங்கள் நினைக்க தேவையில்லை, அவர்கள் வந்து நிவாரணம் தான் கொடுத்து கொண்டு போறார்கள் என்று மாத்திரம் நாங்கள் நினைப்பது மடத்தனம்.
நினைக்கக்கூடாது. ஆமாம்,
நிவாரணத்தை மாத்திரம் நினைக்கக்கூடாது. நிவாரணம் கொடுக்கின்ற பாணியிலே இங்கே இருக்கின்ற பல புலனாய்வு தகவல்களை அவர்கள் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதன் மூலமாக அடுத்த கட்டம் எந்த விதமான ஒரு பூகோள அரசியல் நீங்கள் கூறுகின்ற போது என்ன மாற்றங்கள் வருமா என்பது எங்களுக்கு தெரியாமல் இருக்கின்றது. ஆகவே ஒரு எங்களை அவர்கள் பந்தாடுகின்றது 77 வருடங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது இந்தியாவாக இருக்கலாம், வேறு நாடுகளாக இருக்கலாம். ஆகவே நீங்கள் கூறியது போல் இதற்கு நாங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று என்னவென்றால், 8 கட்சிகள் போய் கதைத்ததால் மட்டும் தீர்வு வராது. நாங்கள் எப்பொழுது பலமாக இருக்கின்றோமோ, தேசிய தலைவர் அவர்கள் பல இடத்திலே கூறியிருக்கின்றார், நாங்கள் பலமாக இருந்தால் மாத்திரம்தான் இலங்கை அரசாங்கமோ ஏதோ எங்களை அடிமை எங்கள் கோரிக்கையை கேட்கும். ஆகவே இந்த 8 கட்சிகளும் இப்பொழுது செய்ய வேண்டியது என்னவென்றால், ஒருமித்து தேசமாக வடகிழக்கு மக்களை அணி திரட்டி ஒரு அணியாக, இப்பொழுது பல்வேறுபட்ட புத்த சிலைகள் வைப்பது நடக்கின்றது, புத்த விகாரைகள் கட்டுவது நடக்கின்றது, தான் தான் தனியே தனியே போய் அறிக்கை விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதல்ல விடயம். தேசமாக கட்டி தேசமாக மக்களை திரட்டி நான் ஆயுதம் தூக்கி போராட வேண்டும் என்று நாங்கள் கேட்கவில்லை, அது தேவையில்லை. ஒரு அறம் சார்ந்த ஒரு போராட்டத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோமா, அதற்கான நடவடிக்கை எங்கள் கட்சி எடுக்கின்றதா என்றா இல்லை. அதுதான் இப்பொழுது முயற்சி செய்ய வேண்டிய தேவையாக இருக்கின்றது நான் நினைக்கின்றேன்.
ஆனால் இந்த அரசியல் கட்சிகள் இதை செய்வார்களா என்ற ஒரு பெரிய கேள்விக்குறியும் இருக்கின்றது. இவ்வளவு நடந்தும் இன்றைக்கு நாங்கள் ஒரு பேரும் பேசும் சக்தியாக இந்த வல்லரசுகளுக்கு இடையில் இருந்தும் நாங்கள் எங்களால் ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைங்கொன்று கேட்க முடியாத நிலையில் இருக்கின்றார்கள் என்றால் இந்த அரசியல்வாதிகளோட நிலை எப்படி என்று தான் நாங்கள் யோசிக்க வேண்டியிருக்கின்றது. நாங்கள் நிறைவு செய்கின்ற நேரம் வந்துவிட்டது அண்ணா. ஆகின்றபடியால் நாங்கள் இன்றைய இந்த நேர்காணலை நிறைவு செய்வோம். நீங்கள் இன்று கலந்து கொண்டு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய இந்த நேர்காணலை தந்ததிட்டு நன்றியையும் மகிழ்ச்சிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி அண்ணா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.